இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் நிறைய நபர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருதுங்க. இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கையாள்வது எப்படி? ஒருத்தருக்கு எனக்கு நியூரலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்? இதெல்லாம் இருந்தால் நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இல்லை ஆல்ரெடி நரம்பு நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படலாம், இல்லை நேச்சுரலாகவே அதிகமான சுகர்னாலையும் நமக்கு வரலாம்ன்றதும் நம்ம பார்த்தோம். அப்போது இந்த நரம்புகளை வலிமைப்படுத்த நம்ம என்னென்ன செய்யலாம்? இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு இல்லைங்க, ஆனால் எனக்கு மைல்டாக ஒரு நியூராலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குமோ, தொடர்ந்து இந்த ஸ்ட்ரெஸ் ஒரு நாள் முழுக்க இருந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து பல நாட்களாக இருந்துக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஸ்டார்டிங்கில் என்னென்ன சிம்டம்ஸ் நார்மலாக நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறோம், பாலிஷ் பண்ணி வரோம். ஆனால் தோலோடு இருக்கக்கூடிய மேற்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த கவரிங்ஸ் இருக்கணும். மேற்புற தோல் இருக்கக்கூடிய நாட்டு துவரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்களேன். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்தர்கள் அருளால் நிறைய பதிவுகளில் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் நிறைய நபர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருதுங்க. இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கையாள்வது எப்படி? ஒருத்தருக்கு எனக்கு நியூரலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்? இதெல்லாம் இருந்தால் நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இல்லை ஆல்ரெடி வந்துருச்சா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கான உணவு முறைகள். ஸோ இப்போ வந்து நியூரலாஜிக்கல் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குன்னா முதல்ல நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியது மெடிசின்ஸ் கிடையாது, உங்களுடைய டயட். அதுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு மெடிசின்ஸ் தேவைப்படும். ஏன்னா பெரும்பாலும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது என்னன்னா நம்மளுடைய டயட் தான். ஸோ நம்மளுடைய உணவு முறைகளை மாற்றம் செய்து அதன் மூலியமாக நிறைய பேருக்கு நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சினால தான் நர்வஸ் டிஸார்டரே ஏற்படுது. அப்போ நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகணும்னா அந்த உணவு முறைகளில், அதாவது நியூட்ரிஷன் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும்போது நமக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் இருக்கும். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த நர்வ்ஸ் பிரேக் டவுன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நர்வஸ் பிரேக் டவுன் அப்படின்னு சொல்கிறது நம்ம நரம்புகளில் ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி, இல்லைன்னா நரம்பு முறிவு அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா நரம்புகளுக்கு வந்து ஒன்றோடு வந்து அந்த நியூரான்ஸ்க்கு இடையில நமக்கு வந்து ஒரு கனெக்டிவிட்டி இல்லாமல் போகும்போது மூளை செல்களில் அதிகமான பாதிப்பு ஏற்படும் போது வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ மூளை செல்களில் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா நியூரலாஜிக்கல் இஷ்யூஸ் வருது. என்னென்ன கண்டிஷனில் இந்த மாதிரி நரம்புகள் பாதிக்கப்படலாம்?
முதல் காரணமாக நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சின்றது நான் சொல்லிட்டேன். சத்து குறைபாடு இருந்தாலோ, ஸோ உங்கள் உடலில் புரோட்டீனோ இல்லை கால்சியம் குறைபாடு, விட்டமின் பி டுவெல், ஸோ பொதுவாக விட்டமின்ஸ் இது எல்லாமே குறைபாடு இருக்கும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதற்கு அடுத்ததாக டயபெட்டிஸ்ங்க. சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிற கண்டிஷன், சரிங்களா? இதற்கு அடுத்தது வேற யாருக்கு வரலாம்? நமக்கு மூளை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பிரெயின் ரிலேட்டடாக ஸோ அட்ரோஃபி கண்டிஷன் நிறைய பேருக்கு வரலாம். ஏஜ் ரிலேட்டட் அட்ரோஃபி, எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துருப்பீங்க, அதில் உங்களுக்கு கோட் பண்ணியிருப்பாங்க ஏஜ் ரிலேட்டட் அட்ரோஃபி அப்படின்னு. ஸோ சில மூளையோட சில பகுதிகளை சுருக்கம் ஏற்படும் பொழுது அப்போது நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு நமக்கு வரலாம். இல்லை பார்க்கின்சன்ஸ் மாதிரியான டிசீஸ் இருக்கும்போதோ நரம்பு த நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படலாம். இல்லை நேச்சுரலாகவே அதிகமான சுகர்னாலையும் நமக்கு வரலாம்ன்றதும் நம்ம பார்த்தோம். அப்போது இந்த நரம்புகளை வலிமைப்படுத்த நம்ம என்னென்ன செய்யலாம்? இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு இல்லைங்க, ஆனால் எனக்கு மைல்டாக ஒரு நியூராலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது. ஸோ பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த நர்வ்ஸ் பிரேக் டவுன், நரம்பு தளர்ச்சி, நரம்பு முறிவு அப்படின்னு சொல்கிற ஒரு பிரச்சனை ஆன்சைட்டினால வர்றது, அதிகமான டிப்ரெஷன்னால வர்றது. ஸோ தொடர்ந்து கொஞ்ச நாளாகவே நான் வந்து ஆன்சைட்டி, டிப்ரெஷன், ஒரு ஃபியர் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த கண்டிஷன்லேயும் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வருதுன்னா நல்ல தூக்கம் இல்லாமல், அதிகமான டிப்ரெஷனில், அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நமக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்போ தொடர்ந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கீங்க, டிப்ரெஷனில் இருக்கீங்க. இன்னொன்று, நமக்கு ஒத்து வராத ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளை நம்மளே ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேருக்கு இதுதாங்க ஒரு ரீசன். நீங்கள் ஒரு இடத்துல ஸ்டே பண்ணியிருக்கீங்க, தூங்குறதுலேருந்து காலையில் எழுந்துச்சி ப்ரஷ் பண்ணி குளிச்சு நான் ஆஃபீஸ் கிளம்புற வரைக்கும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, நைட்டு தூங்கும்போது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு இரிட்டேஷனான ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம போயிட்டே இருந்தோம்னா ஸோ ஃபிசிக்கலாக இல்லைனாலும் மென்டலி நம்ம ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிருவோம். அப்போ தொடர்ந்து இந்த ஸ்ட்ரெஸ் ஒரு நாள் முழுக்க இருந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து பல நாட்களாக இருந்துக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஸ்டார்டிங்கில் என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்னு பார்த்தீங்கன்னா மைல்டாக ஒரு ட்ரெமர், கையில் வந்து ஒரு நடுக்கம் இருக்கிறது, நல்லா தெரிஞ்ச விஷயமே மறந்து போகிறது. ஒரு பென் எடுத்து எழுதுறோன்னா டக்குன்னு எனக்கு நினைவுக்கு வரல, ஆனால் கை வந்து மைல்டாக நடுங்கிக்கிட்டே இருக்குது. கைகளை வந்து நேராக நீட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரி ஒரு ட்ரெமர், மைல்டாக ஒரு நடுக்கம் தெரிகிறது, தெரிஞ்ச விஷயமே மறந்து போகிற மாதிரி இருக்கிறது, அதிகமான பசி இல்லை பசியே எடுக்காமல் இருக்கிறது, கண் பார்வை எனக்கு குறையிற மாதிரி இருக்குது, திடீர்னு கண்ணு வந்து துடிக்குதுங்க அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். நல்லா பேசிகிட்டு இருப்பேன், வாய் வந்து திக்குது, குழறி குழறி பேசுகிறேன், இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். அதிகமான வியர்வை ஏற்படுறது, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது, நார்மலாக ஒருத்தர் யாராவது நம்மளை கூப்பிட்டா கூட திக்குன்னு எனக்கு ஒரு ஃபீல் வருதுங்க, படப்படன்னு வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்னா நீங்கள் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நோக்கி போயிட்டுருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. இதுக்கு என்னங்க பண்ணலாம்? ஸோ க உங்களுக்கான கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷன், ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் இருந்துக்கோங்க. எப்பவுமே நம்ம வந்து பிடிக்காத ஒரு இடத்துல இருந்து இருந்து நம்மளை நம்மளே வந்து அதில் ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா சைலண்ட்டாக நமக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய ஏற்பட்டுரும். இதுக்கு பெஸ்ட்டாக உணவு முறையில் என்னென்ன சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் பி, அதுவும் விட்டமின்ஸ் நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை நிறைய எடுத்துக்கோங்க. உங்கள் நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாக ஆரம்பிக்கும். அப்போ எதுலங்க இருக்குது? ஹோல் கிரைன்ஸ், முழு தானியங்களில் இருக்குங்க. ஸோ இந்த முழு தானியங்கள் டெய்லி வந்து ஏதாவது நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். உணவு முறைகளை நீங்கள் சேர்த்துக்கிறீங்க, பட் இதில் கொஞ்சம் அதிகமான கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ கருப்பு உளுந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். நரிப்பயிறு அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. துவரை, நாட்டு துவரை அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நார்மலாக நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறோம், பாலிஷ் பண்ணி வரோம். ஆனால் தோலோடு இருக்கக்கூடிய மேற்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த கவரிங்ஸ் இருக்கணும். மேற்புற தோல் இருக்கக்கூடிய நாட்டு துவரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்களேன், அதுலேயுமே நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விதைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். பூசணி விதையோ வெள்ளரி விதையோ ஆளி விதை ரொம்ப ரொம்ப சிறந்தது. நரம்புகளுக்கு ஆளி விதை ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி வேர்க்கடலை, ஸோ டெய்லி ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள்ஸ் ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம் வெஜிடபிள்ஸ். வெண்டைக்காய் ரொம்ப சிறந்ததுங்க. நரம்புகள் வலிமையாக இருக்கணும்னா வெண்டைக்காய் தவறாமல் நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. கொத்தவரங்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. முருங்கை ரொம்ப சிறந்தது. சௌச்சௌ, நூக்கல், ஸோ இது எல்லாமே உணவில் நீங்கள் சேர்த்து சாப்பிடும்பொழுது நரம்புகளுக்கு இது வலிமை தரக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக ஸ்பெஷலாக என்னங்க சேர்த்துக்கலாம்னா நெய் வகை மருந்துகள் சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடியது. இதில் பேசிக்காக பார்த்தோம்னா நம்மக்கிட்ட அஸ்வகந்தா நெய் இருக்குங்க. இதில் ஸ்பெஷலாக அஸ்வகந்தாவோடு சேர்த்து பன்னெண்டு மூலிகைகள் சேர்த்து தான் இந்த அஸ்வகந்தா நெய் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். பேசிக்காக ஏற்படக்கூடிய நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து பார்க்கின்சன் டிசீஸ் வரைக்கும் இந்த நெய் உங்களுக்கு பயன்படுது. அப்படி இல்லைனாலும் அஸ்வகந்தா நெய் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வாங்கி காலையிலையும் இரவும் ஒரு ஒரு ஸ்பூன் நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அதிகமான ஒரு உஷ்ணம் உங்களுக்கு குறைந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மன அமைதியும் உங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் தான் இதுக்கு மெயின் ரீசன். பேசிக்காக இப்போ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்னா இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் தாங்க ஒரு முக்கிய காரணம். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்க்கும் சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. ஸோ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அதற்கான வழிமுறைகளும் சித்தர்கள் நமக்கு அன்றைக்கே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணும்போதும் இதிலிருந்து நல்ல தீர்வு நமக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.